ராணிப்பேட்டை மாவட்டம் நெமிலி ஸ்ரீவாரி மருத்துவமனை சார்பில் உலக நீரிழிவு நோய் தினத்தை முன்னிட்டு விழிப்புணர்வு பேரணி. ஒவ்வொரு நவம்பர் பதினான்காம் தேதி உலக நீரிழிவு நோய் தினம் கொண்டாடப்படுகின்றது. இன்று உலக நீரிழிவு நோய் தினத்தை முன்னிட்டு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் ராணிப்பேட்டை மாவட்டம் நெமிலியில் அமைந்துள்ள ஸ்ரீவாரி மருத்துவமனை சார்பில் விழிப்புணர்வு பேரணியை டாக்டர் ராமதாஸ், டாக்டர் நிவேதா பிரியா ஆகியோர் தொடங்கி வைத்தார். இதில் மருத்துவமனையில் இருந்து பேருந்து நிலையம் வரை பதாகைகளை ஏந்தி கொண்டு செவிலியர்கள், மருத்துவர்கள் மற்றும் நூற்றுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் தங்கள் கைகளில் விழிப்புணர்வு பதாகைகளை ஏற்றிக்கொண்டு ஊர்வலமாக நடந்து சென்றனர். அதன்பின் சர்க்கரை நோய் எதனால் வருகிறது, அவற்றை எவ்வாறு தடுக்க வேண்டும் என பல்வேறு அறிவுரைகளை மாணவர்களுக்கும் பொதுமக்களுக்கும் மருத்துவர்கள் அறிவுரை வழங்கினார்கள்.
அக்கா, தங்கச்சி உங்க மூலமா அது ஒரு பத்து பேருக்கு ஸ்ப்ரெட் ஆகணும் அப்படின்ற இதுக்காக தான், நோக்கத்துக்காக தான் இந்த விழிப்புணர்வு பேரணியை நாங்க நரம்பு மண்டலத்தை பாதிக்கும், ஹார்ட் ப்ராப்ளம் வரும், எல்லாத்தையும் இழுத்து விட்டுரும். அதனால யாருக்காவது அம்மா அப்பாவுக்கு புண்ணு ரொம்ப அதிகமா இருக்கு, ஆறவே இல்லை, ரொம்ப நாளா புண்ணே ஆறல, இல்ல ரொம்ப திடீர்னு எடை குறைஞ்சிட்டே உணர்ந்து சாப்பிடுங்க. அதே மாதிரி வீட்டுல இருக்கவங்களுக்கும் அம்மா அப்பாவுக்கும் சொல்லுங்க, இன்னைக்குதான் ஃப்ரீ செக்அப் தான் பண்றாங்க, இங்க சுகர் டெஸ்ட் வந்து அம்மா அப்பா வீட்டுல யார் இருக்காங்களோ வந்து டெஸ்ட் பண்ணிக்க சொல்லுங்க. இது மாதிரி ஒரு சின்ன சின்ன இதெல்லாம் இனிஷியேட்டிவ்.